இன்றைக்கி நான் வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை போட்டு நல்லா பொரிச்சுக்கலாம். அந்த வழுவழுப்பு தன்மை போகும், அதுக்காக கொஞ்சம் பொரி. இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் போட்டு பரட்டிக்கோங்க. வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா ரெண்டே நாளில் யூஸ் பண்ணிடுங்க. எவ்வளோ தான் பிஞ்சாக இருந்தாலும் அது முத்தின மாதிரி ஆயிரும். இப்போ வெண்டைக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த பக்குவத்தில் அதை எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, புளிக்கரைசல். தண்ணி ஊற்றி இதை எல்லாத்தையும் கரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். போட்டு வச்சுக்கலாம். வெண்டைக்காயை போட்டுக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை குழம்புல ஊற்றிடலாம். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். கொஞ்சம் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.